அனைவருக்கும் வணக்கம். பிஜிடிஆர்பி ஏற்கனவே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வினாக்கள் பக்கமாக போட்டுட்டோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு ஒரு பகுதிகளை பார்க்கலாம். மெய்கீர்த்தி ஒரு வகை சிற்றிலக்கியமே. அரசர் புகழை அகவலில் பாடுவது பிற்கால சோழகாலம். சீராபுராணம் மூன்று காண்டம் தொண்ணூற்றி ரெண்டு படலம் ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு விருத்தங்களை கொண்டது. விலாதத்து காண்டம் அப்படின்னா பிறப்பை குறிக்கிறது. நுபுவத்து காண்டம் என்பது தீர்க்க தரிசனத்தை குறிக்கிறது. ஹிஜ்ரத்து காண்டம் என்பது இடம்பெயர்தலை குறிக்கிறது. உமறுப்புலவர் அவர்கள் இயற்றியிருப்பார். ஆதரித்த வள்ளல் வள்ளல் சீதகாதி அவர்கள். சீதகாதியின் பொருளாளர் அபுல் காசிம் மரைக்காயர் அவரு கொஞ்சம் உதவுகிறார். சீதகாதி இறந்து விடுவார் இடையிலேயே. அதுக்கப்புறம் நூல் முடிக்கிறதுக்கு உதவி செய்தவர் நம்ம அபுல் காசிம் மரைக்காயர். அதற்காக அவருடைய உதவியை நூறு பாடல்களுக்கு ஒரு முறை பாடியிருப்பார் உமறுப்புலவர் அவர்கள். இருபத்திரெண்டு பாடல்களில் நன்றி பாராட்டுகிறார். மொத்தம் இருபத்தி ரெண்டு பாடல்களில். சின்ன சீரா, அதாவது சீரா புராணத்தில் உமறுப்புலவர் எழுதி முடிக்காத செய்திகளை எல்லாம் பனு அகமது மரைக்காயர் அவர்கள் பாடியிருப்பார். நபி அவதார அம்மானை உமறுப்புலவரின் மகன் கல்வி களஞ்சிய புலவர் திரு மதினத்தந்தாதி பாடியிருப்பாங்க. யார்? பிச்சை இப்ராஹிம் புலவர் அவர்கள். நாகையந்தாதி செய்குதம்பி செய்கு அப்துல் காதிர் நயினார் அவர்கள் பாடியிருப்பார். மதுரை சங்கத்து புலவராற்றுப்படை குலாம் காதிர் நாவலர் அவர்கள் பாடியிருப்பார். முகைதீன் ஆண்டவர் பிள்ளைத்தமிழ் செய்கு சையது முகைதீன் கவிராயர் அவர்கள் பாடியிருப்பார். குணங்குடி மஸ்தான் சாஹிப் சுல்தான் அப்துல் காதிர் லப்பை ஆலிம் இஸ்லாமிய தாயுமானவர் என்று அழைக்கப்படுகிறார். உமறுப்புலவர் உமர் கத்தாய் கடிகமுத்து புலவரின் சீடராக இருக்கிறார். குருவை வாதுக்களைத்த வாழைவாரதியில் பதினாறு வயதிலேயே வென்று வடக்கு ஓட செய்கிறார் உமறுப்புலவர். மஸ்தான் பாடல்களை தொகுத்தவர் சீயமங்கலம் அருணாச்சல முதலியார் அவர்கள். நபிகள் நாயகம் பற்றி திருப்புகழ் பாடியவர் சேகனாப் லப்பை அவர்கள். வண்ணக்களஞ்சிய புலவர் ஹமீது இப்ராஹிம் மொய்தீன் புராணம் பாடியிருக்கிறார். இலக்கண கோடாரி பிச்சை இப்ராஹிம் புலவர் தான் இலக்கண கோடாரி ஆகும். முகைதீன் ஆண்டவர் பிள்ளைத்தமிழ் ஜவ்வாது புலவர் அவர்கள் பாடியிருப்பார். வீரமாமுனிவர் இத்தாலி நாட்டிலேருந்து வராரு. கான்சன் ஜோசப் பெஸ்கி சுப்ரதீப கவிராயரிடம் தமிழ் பயில்கிறார். காலகட்டம் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு. வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம், பேதகம் மறுத்தல், லூத்தர் இனத்தியல்பு, பரமார்த்த குருகதை, சிறுகதை வளர்ச்சியில் முதலிடம் பெற்று தகுதியுடைய நூல்கள் இதெல்லாம். தமிழில் அமையக்கூடிய ஏராளமான இல ஏளன இலக்கியத்தின் முதல் நூல் பரமார்த்த குருகதை. தமிழில் அமையக்கூடிய ஏளன இலக்கியத்தின் முதல் நூல் பரமார்த்த குருகதை. உரைநடை இலக்கிய முன்னோடி செந்தமிழ் தேசிகர். தொன்னூல் விளக்கம் குட்டி தொல்காப்பியர் அவர்கள் இயற்றியது. தொன்னூல் விளக்கம் குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படுகிறது. பேச்சு தமிழ் இலக்கணம், கொடுந்தமிழ் இலக்கணம் இதெல்லாமே நம்ம வீரமாமுனிவர் அவர்கள் இயற்றியதுதான். பெயர், பொருள், தொகை, தொடை அமைவது சதுரகராதி. தமிழில் தோன்றிய முதல் அகராதி நூல் இந்த ச சதுரகராதி. அதனால தான் இவர் தமிழ் அகராதியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். தமிழ் லத்தீன் அகராதி தொள்ளாயிரம் சொற்கள் அடங்கியது. தேம்பாவணி வளர்ப்பு தந்தையான சோசப் தூய வளவார் வரலாறு சொல்லப்படுகிறது. மூன்று காந்தம் முப்பத்தாறு படலம் மூவாயிரத்தி அறுநூற்றி பதினஞ்சு பாடல்களை கொண்டது இந்த தேம்பாவணி. தேம்பாவணி ஒரு ஏரி. இதில் கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் ஆறுகள் வந்து கலக்கின்றன என்று சொன்னவர் தனிநாயக அடிகளார். தேம்பாவணி ஒரு ஏரி, அதில் கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் ஆறுகள் வந்து கலக்கிறது அப்படி சொன்னவர் யாருன்னா தனிநாயக அடிகள் அவர்கள். வீரமாமுனிவர் என்பது மதுரை தமிழ்ச் சங்கத்தார் கொடுத்த பட்டம். திருவா திருக்காவலூர் கலமகம், அடைக்கல நாயகி வெண்பா, கருணாம்மாள் பதிகம், அன்னையலுங்கள் அந்தாதி, தமிழ் செய்யுள் தொகை, கித்தேரியம்மாள் அம்மானை, சந்தா சாஹிப்பிடம் திவானாக இருந்தபோது அவரால் இஸ்மதி சந்நியாசி என மதிக்கப்பட்டார். அடுத்து ஜியு போப்பு ஆயிரத்தி எட்நூற்றி இருபதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு வரை இங்கிலாந்து நாடு ராமானுஜ கவிராயரிடம் தமிழ் பயின்றார். திருக்குறள், நாலடியார் ஆங்கில மொழிபெயர்ப்பு இவருடைய நூல்தான். புறநானூறு, புறப்புற வெண்பாமாலை பல செயல்களை மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறார். ஒவ்வொரு புத்தாண்டு தினத்தன்றும் புறப்பாட்டு ஒன்றை மொழிபெயர்த்து கொடுக்கிறார். எலிமெண்ட்ரி தமிழ் கிராமர் என்ற நூல் மூன்று பாகங்களை கொண்டது. மணிமேகலை கதையை ஆங்கிலத்தில் எழுதியவர் நம்ம ஜியு போப்பு தான். மொழிபெயர்ப்பு துறைக்கு வழிகோலியவரும் இவர் தான். திருவாசகம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். தனது கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் என எழுத செய்தவர் இவர் தான். அடுத்து கால்டுவெல் ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அயர்லாந்திலிருந்து வராரு. திராவிட மொழியின் ஒப்பிலக்கணம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு மிக மிக முக்கியமான ஒரு நூல். வடமொழி இன்றியே தனித்து இயங்கக்கூடிய தமிழ் என நிறுவியவர். நற்கருணை தியான மாலை, தாமரை தடாகம், ஞானஸ்தானம், திருநெல்வேலி சரித்திரம் இதெல்லாமே நம்ம கால்டுவெல்லுடைய நூல். தமிழச்சியின் தந்தை ஆண்ட்ரிக் பாதிரியார்.
பாடியது தம்பிரான் வணக்கம். ராபர்ட் டி நொபிலி தத்துவ போதகர், ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு வருட அவருடைய காலகட்டம். தத்துவ போதகர், இத்தாலி நாட்டைச் சேர்ந்தவர். தன்னை வந்து ரோம் பிராமணர் ராஜ சந்நியாசி என கூறிக்கொண்டவர் நம்ம ராபர்ட் டி நொபிலி அவர்கள். மந்திரமாலை, ஞானோபதேச காண்டம், ஆத்ம நிர்ணயம், தத்துவ கண்ணாடி, ஜேது சேசுநாதர் இயேசுநாதருடைய சரித்திரம் எல்லாமே நம்ம ராபர்ட் டி நொபிலி தான் தத்துவ போதகர். இவர் தான் ரோம் பிராமணர் ஆகும், ராஜ சன்னியாசியாம். ரேனியஸ் ஐயர் இருக்கார். பூமி சாஸ்திரம், வேத உதாரண திரட்டு இவர் தான் பாடியது. ரேனியஸ் ஐயர் பாடியதான் இந்த வேத உதாரண திரட்டு என்ற நூல். எல்லீஸ் அவர்கள் பாடியது அரிய தமிழ்ச் சுவைகளை திரட்டி பாதுகாத்தவர் எல்லீஸ். ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டில் சென்னை கல்விச் சங்கத்தை இவர் தான் நிறுவுகிறார். யார்? எல்லீஸ் அவர்கள் தான் ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டில் சென்னையில் கல்விச் சங்கத்தை நிறுவுகிறார். தேம்பாவணி இவரால் தான் கிடைக்கப்பட்டது. பெர்சிவல் பாதிரியார் விவிலியத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர் பெர்சிவல் பாதிரியார். ஆறுமுக நாவலரிடம் தமிழ் பயின்றவர் பெர்சிவல் பாதிரியார் அவர்கள். தமிழ் பழமொழிகளை திரட்டி ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டில் வெளியிட்டவர் பெர்சிவல் பாதிரியார். அதே போல் திரவண தினவர்த்தன மானி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சில் வார இதழை தொடங்குகிறார். யார்? பெர்சிவல் பாதிரியார் தான். இதுவே முதல் தமிழ் செய்தித்தாளாக இருக்கிறது. எது? தினவர்த்தனமானி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சில் நம்ம பெர்சிவல் பாதிரியார் எழுதிய தொடங்கிய வார இதழ் தான் முதல் தமிழ் செய்தித்தாளாகும். அடுத்தது நன்னூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஐயர் அவர்கள். அச்சான தமிழ் நூல்களின் வகைத்தொகை பட்டியல் ஜான் மார்ட். வேதநாயகம் பிள்ளை முன்சீப் ஆகும் அவருடைய வாழ்க்கையை தான். ஆனால் பிரதாப முதலியார் சரித்திரம் தமிழின் முதல் நாவல், தமிழின் நாவலின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். சர்வ சமய சமரச கீர்த்தனை, பெண்மதி மாலை, நீதிநூல் இதெல்லாமே நம்ம பிரதாப முதலியார் சரித்திரம். தமிழின் முதல் நாவல், தமிழ் நாவலின் தந்தை, சர்வ சமய சமரச கீர்த்தனை, பெண்மதி மாலை, நீதிநூல் இதெல்லாமே சுகுண சுந்தரி சரித்திரம், தேவமாதா அந்தாதி எல்லாமே நம்ம வேதநாயக பிள்ளை தான் பாடியிருக்கிறார். ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளை கிறித்துவ கம்பர் என்று அழைக்கிறாங்க. ஜான் பன்யன் எழுதிய பில்கிரிம்ஸ் புரோக்ரஸ் என்ற நூலை தழுவி ரட்சணிய யாத்திரிகம் எழுதப்பட்டது. தமிழில் பன்யன் என இவரை அழைக்கிறாங்க. ரட்சணிய மனோகரம் கிறிஸ்தவர்களுடைய தேவாரம் என அழைக்கப்படுவது இந்த ரட்சணிய மனோகரம் தான். வேதநாயக சாஸ்திரி ஞான தீப கவிராயர் என்ற பட்டம் பெற்றிருக்கிறார். பெத்லகேம் குறவஞ்சி அவர் தான் பாடியிருப்பார். சென்னை பட்டண பிரவேசம் நொண்டி நாடகம் நம்ம வேதநாயக சாஸ்திரி அவர் தான் பாடப்பட்டது. அதே மாதிரி ஞான ஏற்றப்பாட்டு, ஞான கும்மி இதெல்லாமே பாடியிருக்கிறார். தொல்காப்பிய நன்னூல் சாமுவேல் பிள்ளை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் பாடப்பட்டது. ஆபிரகாம் பண்டிதர் கருணாமிரத சாகரம் பாடியிருக்கிறாங்க. ராமலிங்க அடிகள் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு எழுபத்தி நாலு வரை. அதே மாதிரி எட்நூற்றி அறுபத்தஞ்சில் சன்மார்க்க சங்கம் தோற்றுவித்தவர் அவர் தான். எட்நூற்றி அறுபத்தி ஏழில் சத்திய சர்ம தர்மசாலை, எழுபத்தி ரெண்டில் சத்திய ஞானசாலை பாடி உரு உருவாக்கியவர். சன்மார்க்க கொடி மஞ்சள் வெள்ளையாக இருக்கிறது. ராமலிங்க அடிகளுடைய கொடி மஞ்சள் வெள்ளை. எப்போ? சன்மார்க்க சங்கம் எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு, சத்திய தர்மசாலை எட்நூற்றி அறுபத்தி ஏழு, எழுபத்தி ரெண்டில் சத்திய ஞான சாலை. ஒரு ரெண்டு வருஷம். அறுபத்தஞ்சில் சன்மார்க்க சங்கம், அறுபத்தி ஏழில் சத்திய தர்மசாலை, எழுபத்தி ரெண்டில் சத்திய ஞானசாலையை உருவாக்குறார். சன்மார்க்க கொடி மஞ்சள் நிறத்துலையும் வெள்ளை நிறத்தில் இருக்குமா. தாரக மந்திரம் என்ன அப்படின்னா அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணையாகும். யார்? ராமலிங்க அடிகளாருடையது தாரக மந்திரம் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அவருடைய கோட்பாடு ஆண்மைநேய ஒருமைப்பாடு. அவருடைய கொள்கை ஜீவ காருண்யம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற சிறப்புக்குரியவர் அவர்தான். கன்னி, கும்மி, கீர்த்தனை, சிந்து போன்ற சிறப்புகளை போற்றியவர். அம்பலப்பாட்டே அருப்பாட்டு, அல்லாதவர் பாட்டே பொருட்பாட்டு என அழைக்கப்படுகிறது. திருவருட்பயன பெயரிட்டு திருமுறைகளை வகுத்து முதல் முதலில் பதிப்பித்தவர் நம்ம தலைமாணாக்கர் தொழுவூர் வேதலாய வேலாயுத முதலியார் அவர்கள். திருவருட்பயன பெயரிட்டு திருமுறைகளாக வகுத்து முதன் முதலில் பதிப்பித்தவர் தலைமாணாக்கர் தொழுவூர் வேலாயுத முதலியார் அவர்கள். அருட்பா பாடல் பெற்ற தலங்கள் பதினாலு, வைப்பு தலங்கள் இரநூத்தி அறுபத்தி அஞ்சு. அருட்பாட் பாடல்கள் மருட்பயன சொன்னவர் நம்ம ஆறுமுக நாவலர் அவர்கள். மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய உலகம், உரைநடை நூல்கள் இதெல்லாமே நம்ம ராமலிங்க அடிகளாருடைய பாட்டு தான். தமிழ்நாட்டின் முதல் கல்வெட்டு ஆய்வாளர் இவர் தான். மகாத்வன் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சு எழுபத்தி ஆறு வரைக்கும் இருந்தார். நாளொன்றுக்கு நானூறு பாடல்கள் பாடியிருக்கிறார். புலவர் புராணங்கள் இருபத்தி ரெண்டு, பிள்ளைத்தமிழ் பத்து, அந்தாதி ஒரு பதினாறு, மாலை ஒரு நாலு, கோவை மூணு, கலம்பகம் ரெண்டு, உலா ஒன்று என பாடியிருக்கிறார். காரோண புராணம், சேக்கிழார் பிள்ளைத்தமிழ், தில்லை யமக அந்தாதி, திருவானைக்கா இரட்டை மணிமாலை, நவீன கம்பரே இவர்தான. பிற்கால கம்பர் என்று அழைக்கப்படுவர் நம்ம மகாத்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை தான். இலக்கண கடல் ராமானுச கவிராயர், ராமச்சந்திர கவிராயர். சதுரகராதியை முதலில் அச்சியற்றியவர் ராமச்சந்திர கவிராயர் தான். ஆவீனமலை பொழிய பாடியிருக்கிறார். தண்டபாணி சுவாமிகள், வண்ணச்சரபம் தண்டபாஸ் தண்டபாணி சுவாமிகள், முருகதாச சுவாமிகள், திருப்புகழ் சுவாமிகள், அருணகிரியார் வரலாற்றை புராணமாக வடித்தவர் இவர்தான். அபர அருணகிரிநாதர் சரபகவி வித்துவான் எனப்படுகிறார். அறுவகை இலக்கணம் செய்தவர் நம்ம தண்டபாணி சுவாமிகள். விகோ சூரிய நாராயண சாஸ்திரி மருதுமார் கலைஞர் என அழைக்கப்படுகிறார். சி வே தாமோதரம் பிள்ளை திராவிட சாஸ்திரி பட்டம் கொடுத்திருக்கிறார். ஞானபோதனி இவருடைய இதழ் தான். முத்ராட்சம், மாலபஞ்சவம், தமிழ்மொழி வரலாறு, தமிழ் புலவர் சரித்திரம் என்ற நூல்கள் எழுதியிருக்கிறார். மதிவாணன் நாவல், ரூபாவதி, கலாவதி, மானவிஜயம் இதெல்லாம் அவருடைய நாவல்கள். இதெல்லாமே சிறப்பு பெற்றதான். இது வரைக்கும் பார்த்தது வரைக்கும் இந்த காணொலியில் போதும். மீதி அடுத்த ஒரு காணொலியில் மீதி இருக்கிற செய்திகளை நம்ம பார்க்கலாம். இப்போ தான் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்திருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை சேனலுடைய லிங்கை பகிர்ந்து கொடுங்க, அவர்களும் பயனடையட்டும்.